ஆதிகாலம் பாட்டேம் பூட்டேம் உள்ள காலத்துல இந்த களக்குடியில முப்பாட்டைங்க எப்படி வாழ்ந்தாங்க? குடிக்க உரலில்லே களக்குடி கிராமத்துல முப்பாட்டேன் காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி களக்குடியில மம்மா ஆண்டு போயிருமுன்னு பனிரெண்டு வருஷம் ராமநாதபுரம் மாவட்டம் பஞ்சம் போகுதுடா. அப்ப களக்குடி கிராமத்துல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்துல இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரு சாமிய. அப்ப களக்குடியில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில என் ஐயனாரு ஊடு வந்து இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல உள்ள மயிலி கீரைய புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில களக்குடி கிராமத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சான் கிழவங்கிட்ட, இந்த ஐயனாருக்கும் களக்குடியில உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்கே மாலை தேங்காவலாம், நம்ம மணியும் பூஜை ஜாமன் நம்ம இங்கே வாங்க வேணாம், மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் ஒத்தையில மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வாரையத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் ஐயனாருக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரி பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே ஏத்தி வண்டி நிறைய ஜாமே ஏத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ.